ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பே இல்லாமல் 10 நிமிஷத்தில் டிஃபன் சாம்பார் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. எந்த சாம்பார் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, அதே மாதிரி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வடை, பஜ்ஜிலாம் பண்ணுறோன்னா அதுக்கு கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கிட்டத்தட்ட நம்ம ரோட் சைட்லலாம் சாப்பிட்ருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ரோட் சைட் கடைங்களில் கிடைக்கக்கூடிய சாம்பார் டேஸ்ட்லேயே இருக்கும். நல்ல ததும்ப ததும்ப நீங்கள் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா 4 இட்லி சாப்பிட்றவங்க ஒரு 2 இட்லி கூடயே சேர்த்து சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு நம்ம எல்லாத்தையும் வேக வச்சு எடுக்க போகிறோம். நம்ம நான் குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி பழம் 2 சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதுக்கு வந்து காரம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் போட்டுடுங்க. நம்ம இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி நல்லா ஒரு 5-6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க காய் எல்லாமே இந்த வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ நம்ம வெளியே எங்கன்னா ட்ராவல் பண்ணுறோன்னு நினச்சிங்கன்னா இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பருப்பு வேக வச்சு செய்கிறத விட இதோட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து விசில் விட்டு அடங்கினதுக்கப்புறம் இதில் இருக்க தண்ணியை மட்டும் வடித்து எடுத்து வச்சுட்டு இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்க தண்ணி இதில் சேர்த்துட்டு நமக்கு சாம்பார் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம இதில் சாம்பார் பவுடர் எதுவுமே சேர்க்கவே இல்லை. இப்போ தண்ணி விட்டு நல்லா இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வரும்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. கல்லுப்பு சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் கடலை மாவை நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி சேர்க்க போகிறோம். இப்போ இந்த கடலை மாவு இல்லாத பட்சத்தில் பொட்டுக்கடலையை நீங்கள் பவுடர் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலையை இந்த மாதிரி நம்ம கரைச்சி சேர்த்தாலும் நமக்கு அந்த சாம்பார் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடலை மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலையை பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் தூள் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த கடலை மாவு தண்ணி இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சோம். அது கூட நான் இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை தண்ணி விட்டு கரைச்சி சேர்த்துருக்கோம். நமக்கு இந்த டைமில் சாம்பார் எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். கமகமன் நம்மளோட இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ கடலை மாவு சேர்த்து நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்குங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதை நம்ம கொதிச்சிட்ருக்க சாம்பாரில் சேர்த்துடலாம். கமகமன் நம்மளோட இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம ரோட் சைடில் இருக்கக்கூடிய கடைங்கள்லாம் கிடைக்கும் பாருங்கள், அதே டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த சாம்பார். எப்பயும் நம்ம பருப்பு போட்டு செய்வோம், ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். இது கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சுட சுட இந்த சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, அதேமாதிரி வடை, பஜ்ஜி இதுக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணலாம். நல்ல இதை வந்து நீங்கள் தொட்டுலாம் சாப்பிடக்கூடாது, நல்லா ததும்ப ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் தோசையோ இட்லியோ எது கூட சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. கமகமன்னு நம்மளோட இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.